இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அவங்களுடைய பாதம் தொட்டு வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது Rediyapati Swamigal அருட்பாடல்களில் கெட்டிக்காரத்தனங்கள் ஏது மனமே கெட்டிக்காரத்தனங்கள் ஏது அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. மிக அருமையான சைவ சித்தாந்த கருத்துக்கள் அப்படியே செறிவாக உள்ளே இருக்கிற ஒரு அருமையான பாடல் அது. அவருக்கு முன்னாடி சுவாமிகள் இப்போது கடந்த நூற்றாண்டை சேர்ந்தவர். இவங்க திருமூல நாயனாருடைய காலம் மிகவும் முற்பட்டது. அவர் சொல்கிறாரு, நிறைய சிவபெருமானுடைய புகழ் பாடுறதும் ஒவ்வொரு நுணுக்கமான கருத்துக்களையும் திருமூலர் சொல்லிட்டு வர்றார் அவருடைய பாடல்கள். வாழ்வியல் தத்துவங்களில் இருந்து, அதாவது இல்லறம்னா என்ன, அது எப்படி இருந்தால் சிறப்பு, துறவரம்னா என்ன, அது எப்படி இருந்தால் சிறப்பு, ஏன் நம்ம பிறந்தோம், எங்கே போனோம், எப்படி போனோம், இத்தனையும் தெள்ள தெளிவாக சொல்லக்கூடியது திருமந்திரம். அந்த திருமந்திரத்தில் அவர் சொல்கிறாரு, இது மிக அருமையான பாடல், எல்லாமே முத்து முத்தாக இருக்கும். சீவர்கள் செயல்கள் அனைத்தும் சிவத்தின் செயல் அப்படின்னு சொல்கிறார். ஜீவன் அப்படின்னா நாம் ஆன்மா, நாம் செய்கிற அத்தனை செயல்களும் சிவத்தோட செயல்கள் தான். ஆனால் ஒரே ஒரு சின்ன இடத்துல மட்டும் இறைவன் நம்ம எல்லாத்தையும் நிறைய விட்டு கொடுப்பாரு. எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிக்குவார். நம்ம என்ன செய்கிறோம், எதை விரும்புகிறோம் அப்படின்றத நம்மகிட்ட விட்டு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அதாவது ஒரு குழந்தை அப்படியே தவழ்ந்து போகுதுன்னா அம்மா வேடிக்கை பார்ப்பாங்க, அப்பா வேடிக்கை பார்ப்பா, எங்கே போகுது என்ன செய்யுது அப்படின்னு. பம்பில் மாட்டிக்கோன்னா காப்பாற்றுவாங்க, இல்லை நான் தவழட்டும் கற்றுக்கட்டும், இங்கே மேலே ஏறினா விழுவோன்றதை அது குழந்தை தெரிஞ்சுக்கட்டும், இதை தொட்டால் சுடுன்றதை தெரிஞ்சுக்கட்டும், அடுத்த தடவை சுடாமல் இருக்கும். அதாவது அந்த குழந்தைக்கு ஆபத்தும் இல்லாமல் அதுக்கு தெரிஞ்சுக்கணும், அறிவு வரணும் அப்படின்றத இறைவன் எதிர்பார்ப்பார். ஒரு தாயை போல் தந்தையை போல். அம்மா என்ன செய்வாங்க, ஒளிஞ்சிக்குவாங்க. குழந்தை தேடும், கத்தும், அழும், விளையாட்டாகவும் தேடும். அப்புறம் காணோன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் பயம் வரும், பயமுத்தி அழுகையாகும். எல்லா அம்மாக்களும் எல்லா குழந்தைகளும் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. அப்போ என்ன செய்கிறாங்க, அந்த குழந்தை தன்னை தேடட்டும், அதாவது ஒரு தேடல் அந்த குழந்தைக்கு வேணுன்றதை சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்குறாங்க.
தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் சுவை இருக்கும். அதனால் தேடல்னு ஒன்று அந்த மனசுக்குள்ளே வருதா, அந்த தேடுற பழக்கம் இருக்கட்டும் அப்படின்னு தான் கற்றுக் கொடுக்குறாங்க. குழந்தைக்கு எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருந்து அம்மா வந்து தோ அம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. எல்லாமே இயற்கையால் இதெல்லாம் ஒரு அருளப்பட்ட விஷயங்கள் தான். எல்லா அம்மாக்களுக்கும் இந்த அனுபவம் நிச்சயமாக இருக்கும். அது மாதிரி இந்த ஜீவனுடைய செயல் அத்தனையும் சிவனோட செயல்தான் அப்படின்னு சொல்கிறார். அது எப்படி சொல்கிறாருன்னா, அந்த பாடலையும் பார்ப்போம், பொருளையும் பார்ப்போம். உயிர்க்கு அறிவு உண்மை, உயிர் இச்சை மானம், உயிர்க்கு கிரியை உயிர் மாயை சூக்மம், உயிர்க்கு இவை ஊட்டுவோன் ஊட்டும் அவனே உயிர் செயல் அன்றி அவ்வுள்ளத்துளானே. ஒரு உயிர்க்கு உரிய அறிவு சத்திய பொருள். அறிவுன்றது உண்மை, அதில் பரிசுத்தம். அறிவில் எதுவும் இல்லை, அறியாமையில் தான் எல்லாம் இருக்குது. அறிவு எப்போதும் பிரகாசமானது, சத்தியமானது. உயிருக்கு அபிமானம் அதன் விருப்பம். நான் எனக்கு பிடிச்சது தான் செய்யணும் அப்படின்னு தானே அதுக்கு பிடிக்கும் அபிமானம். உயிரின் செயல் உயிருடன் பிணிக்கப்பட்ட மாயையின் அளவு. எந்த அளவு மாயை ஒருத்தருக்கு ஊட்டப்பட்டிருக்கோ அந்த மாயையினுடைய அளவுக்கேற்றவாறு அவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். இவையெல்லாம் பரவிந்துவில் நுண்மையாய் இலங்குவன. இதையெல்லாம் முழுசாக யாராலையும் எப்படி எப்போ எவ்வளவுன்னு யாராலையும் கண்டுபிடிச்சிட முடியாது. இவற்றை உயிருடன் புணர்த்தியவன் யாவற்றையும் புணர்த்தும் சிவமே ஆகும். இதுவரைக்கும் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்த பரம்பொருள் தான் இதையும் கொடுத்துருக்காரு, இந்த அறிவையும் கொடுத்துருக்காரு. ஆதலால் உயிரின் செயல் அவற்றின் செயல் ஆகாது. எல்லாத்தையும் கொடுத்தவன் தான் இந்த அறிவையும் கொடுத்துருக்கான்னா, உயிரின் செயல் அந்த அறிவின் செயல் அந்த தனி ஆன்மாவுடைய செயல் ஆகாது. எது வந்து புணர்த்துச்சோ அது கூடவே இருக்குது, ஒன்றாய் இருக்குது, உடனாய் இருக்குது, வேறாகவும் இருக்குது. அதோட உள்ளத்தில் உள்ள சிவத்தின் செயல்தான் அது. எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சிவன் சாக்கியாதீத கலையில் விளங்கும் சிவன் ஆவான். ஒரு சிவன் இருக்கான்னா அவன் எல்லா கலைகள்லையும் அவனே இருக்கான். தொழில் இச்சை ஞானங்கள் தொல் சிவ சிவர் கழிவற்ற மாயை மாயையின் ஆகும் பழியற்ற காரண காரியம் பாழ்விட்டு அழிவற்ற சாந்தாதீதன் சிவனாமே. எல்லாத்துலேயும் அவன் தான் இருக்கான். முன்னம் சிவமாம் தன்மை அடைந்து சீவரின் இச்சா ஞான செயல்களை நீங்காத சுத்தா சுத்த மாயை செயல்களால் உண்டாவன.
அப்படின்னு சொல்கிறார். அஜீவன் பழியற்ற காரண காரிய தத்துவங்கள் பாழாக நிலை பேரான சாத்தியாதீத கலைகள் விளங்குபவனான சிவம் ஆவான் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த ஒரு பாட்டில் சொல்கிறாரு, சிவன் யாவற்றிலும் கலந்தும் வேறாயும் உடனாயும் உள்ளான். அதான் முன்னாடி சொன்னது, உடனாய் இருக்கான், ஒன்றாய் இருக்கான், வேறாகவும் இருக்கான். இப்போ மூச்சு நமக்குள்ளே இருக்குது, நம்மோட அந்த ரத்த ஓட்டம் அது இது எல்லாம் பாருங்கள், நம்மோட ஒன்றாக இருக்குது, உள்ளே இருக்குது. அதே சமயத்தில் வேறாகவும் இருக்குது, நம்மளை பார்க்க வைக்கிது, நம்மளை தெரிஞ்சிக்க வைக்கிது, வேறாகவும் இருக்குது. நமக்கு சுட்டால் இறைவனுக்கு சுடாது. நம்ம துன்பப்பட்டால் துன்பத்தை அனுபவிக்கும் அளவு அந்த சிவனுக்கு இருக்குது, பங்கு இருக்குது. ஆனால் துன்பம் அதுக்கு உறுத்தாது, துன்பப்படாது. துன்பப்படாமல் துன்பத்தை தெரிஞ்சுக்கும். ஆன்மாவுடைய ஜீவனுடைய துன்பத்தை அது தெரிஞ்சுக்கும், ஆனால் தான் துன்பப்படாது. அது போல் ஒன்றா இருக்குது, உள்ளே இருக்குது, வேறாகவும் இருக்குது. இந்த அண்ட சராசரம் காற்று மண் எல்லாத்துலேயும் இருக்குன்னா அப்போ வெளியிலையும் இருக்குது தானே. சிவன் யாவற்றிலும் கலந்தும் வேறாயும் உடனாயும் உள்ளான். தில்லதும் உள்ளதும் யாவையும் தானாகி இல்லதும் உள்ளதுமாய் அன்றாம் அண்ணலை சொல்லது சொல்லிடு தூராதி தூரம் என்று ஒல்லை உணர்ந்தான் உயிர்க்கு உயிராகுமே. சிவன் நிலையற்ற காரிய பொருளான மாயா வடிவங்களிலும் நிலையான கரணமான பரவிந்துவிலும் யாவற்றிலும் கலந்து தானாகி பொருள் தன்மையால் இல்லதும் உள்ளதும் அப்பொருள்களின் வேறாயும் உள்ளவன். ஆக அப்பெருமானை வாக்குக்கு அப்பாலுக்கு அப்பாலாய் உள்ளவன் என்று விரைவில் சிவஞானத்தால் உணரின் அவன் உயிர்க்கு உயிராய் திகழ்பவனாவான். அவன் உள்ளேயும் இருக்கான், ஒன்றா இருக்கான், நம்மோடையே இருக்கான், நமக்கு வெளியிலையும் இருக்கான் அப்படின்றத ஒரு ஜீவன் உணரத் தொடங்கிட்டாலே போதும். அப்படி தெரிஞ்சு உணர தொடங்கிட்டா அது தன்னால் பாதை காமிச்சு இழுத்துட்டு போகும். அது மாதிரி சொல்கிறார். இப்போ Rediyapati Swamigal padalgalல பார்ப்போம். அருமையான பாடல் அது. அது அந்த பாடலினுடைய உட்கருத்து இதுதான். கடவுள் உன்னோட, இறைவன் உன்னோட உள்ளே இருக்கான், ஒன்றா இருக்கான், வெளியிலையும் இருக்கான். அப்போ நீ செய்கிற செயல்கள், இப்போ என்ன சொன்னார் திருமூலர், நீ செய்கிற செயல்கள்லாம் உன்னுடைய செயல்களாக மட்டுமே அல்ல அப்படின்னு சொல்கிறார்ல. அதை இவர் சொல்கிறாரு, கெட்டிக்காரத்தனங்கள் ஏது மனமே, கெட்டிக்காரத்தனங்கள் ஏது என் மனசே, நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு நீ சொல்கிறையே, ஏது உனக்கு கெட்டிக்காரத்தனம்? மாணிக்க வாசகர் இதே மாதிரி ஒரு அருமையான பாடலில் சொல்லுவார், நானார் என் நெஞ்சமார் அவன் என்னை ஆண்டிலனேல் நான் யார்? ஒன்றும் இல்லாமல் இருந்திருப்பேன். அவன் ஆண்டதுனால நான் இங்கே மாணிக்க வாசகனாக நிற்கிறேன், ஒரு மனுஷனாக நிற்கிறேன், ஒரு இறை அருளை உணர்ந்தவனாக நான் இருப்பதற்கு காரணம் அவன்தான். அவன் என்னை ஆண்டிலனேல் நான் ஒன்றும் இல்லை, ஞாயிற்கடையேன் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுவார். இறைவன் ஆண்ட பிறகு மனிதனுக்கு மிக பெரும் ஆற்றல் வருது. அந்த இறை அருளை உணராதவங்க அப்புறம் மனிதரில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் அப்படின்ற மாதிரி இன்னும் அவங்க மேலே வர்றதுக்கு நிறைய காலம் ஆகும், நிறைய முயற்சி வேணும், நிறைய பக்குவம் வேணும், நிறைய இன்ப துன்பங்களுக்கு ஆட்படணும். எல்லாரும் ஒரு நாள் மேலே வருவாங்க, என்னைக்கு படியேறி வருவாங்கன்றது தான் தெரியாது. ஆனால் அவங்களும் இதே தான், இவங்க முன்னாடி வந்துட்டாங்க, அவங்க பின்னாடி வர போகிறாங்க. அது சொல்கிறாரு, கெட்டிக்காரத்தனங்கள் ஏது மனமே, கெட்டிக்காரத்தனங்கள் ஏது, ஏதோ நீ பெரிய கெட்டிக்காரன் சொல்லிக்கிறியே, கெட்டிக்காரத்தனம் என்று கட்டி புத்தியாலே சொன்னால் இஷ்டப்படும் போதே ஐயன் தட்டி கொடாதே போனால். நீ ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுற, சரி குழந்தை செய்யணும்னு ஆசைப்படுறியா, இங்கே இருந்து அங்கே நடந்து போகணும் தவழ்ந்து போகணும்னு ஆசைப்படுறியா, போ பாரு, முட்டிக்கோ, கையை பிடிச்சிக்கிட்டு எழுந்து நிற்கணும்னு பார்க்குறியா, எழுந்துரு, நில்லு, நடக்கணும்னு பார்க்குறியா, நட. அதெல்லாம் சொல்லி நம்ம கையை பிடிச்சி நடத்தி வைக்கிறது கடவுள். அதை தான் சொல்கிறார், கெட்டிக்காரத்தனம் என்று கட்டி புத்தியாலே சொன்னால் இஷ்டப்படும் பொழுதே, நாம் இஷ்டப்படும் பொழுதே செய் செய், போ போ, பாரு பாரு, கேள் கேளு அப்படின்னு சொல்லி அனுபவி அனுபவி அப்படின்னு இஷ்டப்படும் போதே ஐயன் தட்டி கொடாதே போனால் கெட்டிக்காரத்தனங்கள் ஏது. பின்னாடி கேட்குறாரு, உலகம் கற்பிப்பதும் நாமோ, எல்லாம் நாம் செய்தோம் நாம் செய்தோம்னு நம்ம நினைக்கிறோமே, உலகம் கற்பிப்பதும் நாமோ, அதற்கு உள் இருந்து ஆட்டுவதும் நாமோ. இந்த பூமி சுழலுது, எல்லா கோள்களும் சுழலுது, அதுக்கு அந்த விசை வேணுன்றதுக்காக உள்ளே இருந்து ஒரு ஆற்றல் சுழற்றிகிட்டு இருக்கு, சுழலை வச்சிட்டு இருக்கு. சுழலைன்னா அந்த சுழற்சி இல்லைன்னா அது அது என்னாகும்? இது விஞ்ஞானபூர்வமான உண்மை. எதுவுமே எங்கேயுமே நிற்காது, எல்லாம் தன்னுடைய நிலையிலேருந்து தாழ்ந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு தெரியும். இலவம் பஞ்சு காற்றுல எப்படி ஓடுமோ அது மாதிரி ஆகிடும், எதுவுமே ஒழுங்கு இல்லாமல் போயிடும். அப்போது இன்றைக்கி பூமி சுற்றுது, எல்லாருக்கும் தெரியும். பூமியினுடைய மேற்பரப்பில் கடல் இருக்குது, அந்த கடல் தண்ணி எங்கேயும் ஊற்றிக்கலை. ஏன்? ஈர்ப்பு விசை. நாம் நிற்கிறோம், ஒரே பொசிஷன்லையா இருக்கோம். சில நேரங்களில் இப்படி கூட நிற்கிறோம்.
அப்படி நின்னாலும் சில நேரங்களில் நம்முடைய நிலை இப்போ நாம் நினச்சிட்டு இருக்கோம் இப்படி நிற்கிறதாக, நம்ம அப்படி மட்டுமே நிற்கலை. எத்தனையோ விஷயங்கள் மேலே எம்புறோம், கீழே வந்து கரெக்டாக தரையில் நிற்கிறோம், எழுந்திருக்கிறோம், உழறோம், தரையிலேருந்து திரும்ப எழுந்திருக்கிறோம். எதுவுமே நம்மால் இல்லை. நியூட்டன்ஸ்லாம் ஆப்பிள் கீழே விழுந்தது அவர் கண்டுபிடிச்சார். ஆனால் உண்மை என்ன? ஈர்ப்பு விசைன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் இந்த உலகமே இருக்குது. அந்த ஈர்ப்பு விசை எங்கேருந்து வருது? அந்த பூமியை யார் சுற்றி விடுறா? என்ன வேகத்தில் சுற்றி விடுறாங்க? விஞ்ஞானிகள் இத்தனை வேகத்தில் சுழலுது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஆனால் சுழல வைக்கிறது யார்? விஞ்ஞானி கிடையாது. அது ஏற்கனவே சுழன்றுகிட்டு இருக்கிறத இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இங்கேருந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இவ்வளவு தூரன்றாங்க. கரெக்டாக துல்லியமாக ஏதாவது வச்சு கண்டுபிடிச்சாங்களா? இல்லை, எல்லாமே ஒரு கணக்கு, ஒரு அப்ராக்சிமேட்டான கணக்கு. இதை சரி பார்க்க போகிறவங்களும் யாரும் இல்லை. ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சி சொல்கிறாருன்னு வச்சுப்போம், இவர் சொன்னது கரெக்டானு இன்னொருத்தர் போய் வெரிஃபை பண்ண முடியுமா? முடியாது. அது மாதிரி இயற்கையில் எவ்வளவோ அற்புதங்கள், எவ்வளவோ அதிசயங்கள். ஒரு கடல் தண்ணியை வச்சுக்கோங்க, குளோப் எடுத்து பாருங்கள், எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி கீழே ஊற்றிக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் யோசித்து பார்த்தா நாம நாம இருக்கிறதுக்கே காரணம். இப்படி உலகம் கற்பிப்பதும் நாமோ, அதற்கு உள் இருந்து ஆட்டுவதும் நாமோ, பல கலை பயின்றதும் நாமோ, பல விளையாடல் செய்வதும் நாமோ. நாம எல்லாம் செய்கிறோம் இல்லையே? சந்திர சூரியர் நாமோ, வெளிச்சம் வருது இருட்டு வருது. சந்திர சூரியர் நாமோ, அதை தழுவிய அண்டங்களும் நாமோ, இந்திரன் வானவரும் நாமோ, கண்ட எழுவகை தோற்றமும் நாமோ. ஒரு குழந்தை கருவாக உருவாகுது. அதாவது ஒரு புல்லு நுனியில் இருக்கிற ஒரு பனித்துளி அளவுக்கு ஒரு குழந்தை தாயோட வயிற்றுக்குள்ளே நுழையுது. அதுக்கு இந்த வடிவத்தை எல்லாம் யார் கொடுக்கறது? இந்த வளர்ச்சியை யார் கொடுக்கறது? எந்த சிற்பி போய் செய்கிறாரு? எந்த கொத்தனார் வீடு கட்டுறாரு? இந்த உடம்பாகிய வீட்டை எந்த கொத்தனார் கட்டினாரு? எந்த மூலப்பொருள் வச்சு கட்டினாரு? எப்படி இப்படியெல்லாம் ஒரே மாதிரி இங்கே தான் கால் இருக்கணும், இங்கே தான் தலை இருக்கணும், இங்கே தான் கை இருக்கணும், இந்த உள்ளுறுப்புக்கள்லாம் இருக்கிற பண்ணுற அதிசயங்கள், அற்புதங்கள், அதையெல்லாம் யார் உள்ளே பூந்து செய்து வச்சாங்க? இதய துடிப்பு எப்படி துடிக்குது? ரத்த ஓட்டம் எப்படி நடக்குது? மூளைக்கு எப்படி காலில் குத்துற முள் மூளைக்கு தெரியுது, கால் தூக்குது, முள்ளை எடுக்குது, இதையெல்லாம் எவ்வளவு, அதாவது ஒரு நொடியினுடைய துல்லியமான அளவு, குறைஞ்ச அளவில் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அப்படின்றாங்க. அது மாதிரி அவ்வளவு குயிக்காக ஒரு யாரோ சிகரெட் போட்டு பிடிச்சிட்டு போட்டு போயிட்டாங்க. வெறுங்காலோடு நடக்கிற ஒருத்தர் சுட்டுக்கிறாங்க, டக்குன்னு காலை தூக்குவாங்க. யார் அது சிகரெட்டை இங்கே வழியில் போட்டு போனது அப்படின்வாங்க. அதுக்கு முன்னாடி போனவர் போட்டு போயிருப்பார். அவ்வளவு துல்லியமாக அந்த குறைச்ச நேரத்துக்குள்ளே இந்த காலில் பட்டது, அது வந்து காலுக்கு அந்த உணர்வு கிடையாது, கண்டுபிடிக்கிற அறிவு கிடையாது. காலில் பட்டது சூடுன்றத ஒரு நரம்பு மூளைக்கு சொல்லுது, மூளை காலை தூக்குன்னு சொல்லுது, சுட்டது சிகரெட் துண்டுன்னு சொல்லுது. அப்போது காலில் பட்டதுக்கும் மூளைக்கு எவ்வளோ வெகு விரைவாக, இவ்வளவு விரைவாக எங்கேயுமே செய்தி பரவாது. நம்ம உடம்புக்குள்ளே அவ்வளவு குயிக்காக போகுது. இது இந்த அமைப்பெல்லாம் யார் வச்சா அதெல்லாம் கேட்குறாரு. சந்திர சூரியர் நாமோ, அதை தழுவிய அண்டங்களும் நாமோ, இந்திரன் வானவரும் நாமோ, கண்ட எழுவகை தோற்றமும் நாமோ. அந்த கருவில் குழந்தையா போச்சு, பனித்துளி அளவுக்கு குழந்தையா ஆயிடுது. குழந்தையானது வெளியில் வருது. நம்முடைய செயல் மட்டுமா? உள்ளே இருந்து தனஞ்சயன் அப்படின்ற காற்று குழந்தைய வெளிநோக்கி தள்ளுது. ஒரு பொருள் நகரணும்னா நகர்த்தும் சக்தின்னு ஒன்று இருக்கணும். ஏதோ ஒரு சக்தி நகர்த்தினாதான் ஒரு பொருள் நகரும். உள்ளே இருக்கிற ஒரு குழந்தை வெளி நோக்கி வருதுன்னா உள்ளே இருந்து யாரோ ஒருத்தர் ப்ரெஷர் கொடுத்து அதை தள்ளுறாங்கன்னு தானே அர்த்தம். யாரால் தள்ள முடியும்? தாய் இந்த முயற்சி பண்ணுறாங்கன்னு நாம் சொல்லலாம். உள்ளுக்குள்ள தனஞ்சயன்ற காற்று அந்த குழந்தையோட பக்குவம் வெளி உலகத்துக்கு வர தகுதியாச்சு இந்த உடம்புன்னு தெரிஞ்சு இந்த இதர கனெக்ஷன்லாம் கட் பண்ணிட்டு அதை வெளிநோக்கி தள்ளி விடுறது தனஞ்சயன். 10 தசவாயுக்களில் ஒன்று. அந்த மாதிரி உள்ளே இருந்து அதுக்கு ஒரு உந்து சக்தி கிடைக்க வைக்கிது இல்லையா? இதெல்லாம் நாம் செய்கிறோம். எழுவகை தோற்றம். ஒரு குழந்தையினுடைய கருவிலேருந்து அதுக்கு உருவம் வர்றது குழந்தை பருவம். நம்ம கண்ணு முன்னாடி குழந்தை வளருது. அப்புறம் பார்த்தா பால பருவம் ஆயிடுது. வாலிப பருவத்தில் நம்ம கண்ணு முன்னாடி ஓடுது, ஆடுது, விளையாடுது. வாலிப பருவம் வந்து போகுது. வாலிபமாக இருந்து இப்போ தான் போன மாதிரி இருக்குது, படித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயும் தலைவனாகுது. வளர்ச்சியினால் இந்த மாற்றங்களாகுது. பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், வயசாகி போச்சு. நம்ம எல்லாரும் நம்மளையே பார்க்குறோம்ல, அடுத்தவங்களையும் பார்க்குறோம்ல, நம்ம முன்னோரை பார்த்தோம்ல, நம்முடைய வாரிசுகளை பார்க்குறோம், இந்த உலகத்தை பார்க்குறோம். இந்த தோற்ற மாற்றங்கள்லாம் யாரால் நடக்குது? எழுவகை தோற்றங்களும் நாமோ கிடையாதப்பா.
அப்படின்னு இந்த பாடலில் மிக அருமையாக சொல்கிறாரு. கர்த்தன் பணிவிடையும் நாமோ, அதை கருத்து கொள்ளுவதும் நாமோ, முத்தர் பணிவிடையும் நாமோ, இன்ப முத்தி கொடுப்பதும் நாமோ. ஐயன் படைத்ததெல்லாம் யாருக்கு? யாருக்கு இதெல்லாம் படைச்சி வச்சிருக்காரு? இதை பொய் என்று நினைக்கின்ற பேருக்கு. உலகம் மாயையால் உருவாக்கப்பட்டது, அழியக்கூடியது அப்படின்ற உண்மையை தெரிஞ்சவங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப கரெக்டாக வேலை செய்யுது. பொய் என்று நினைக்காத பேருக்கு இது இன்னும் கண்டுபிடிக்கலை அப்படின்னா இருக்கவே இருக்குது, இன்னும் பிறவி, இன்னும் வாழ்க்கை வாழ்ந்து இன்ப துன்பங்களுக்கு ஆட்பட்டு நீ தெரிஞ்சுக்கிட்டு வாப்பா அப்படின்னு புகழ் கிடைக்கிறது என்று தாக்கு. ஐயனுடைய புகழ் அவங்களுக்கு கிடைக்குது, இன்னும் சலுகைகள் கிடைக்குது, அதை கொண்டு அவங்க பின்னாடி வரணும் அப்படின்னு சொல்லுவார். இது எல்லாத்துக்கும் ஜீவகாருண்யம்னு வள்ளல் பெருந்தகை சொல்லுவார்ல, அது போல் சொல்கிறாரு. பஞ்சமா பாவங்களை தவிர்ப்பாய், ஐயன் பாதமே கதி என்று துறப்பாய், வஞ்ச உலகங்களை வெறுப்பாய், தினம் மண்ணுயிரை தன்னுயிர் போல் நினைப்பாய். வள்ளலார் சொல்கிற அதே ஜீவகாருண்யம் தான் இவருக்கு முழுக்க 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 ஜீவகாருண்யம் அடிப்படையான தேவை. இதை வச்சு தான் ஆன்மீகமே உண்மையான வளர்ச்சியை காணும் அப்படின்னு. அதே மாதிரி திருமூலரும் சொல்கிறார். ஜீவகாருண்யத்தை பற்றி பல பாடல்கள் அவர் சொல்கிறார். ஜீவகாருண்யம்ன்ற வார்த்தையை இங்கேருந்து அவர் எடுத்திருக்கலாம் வள்ளல் பெருந்தகை. அது போல் சொல்கிறார். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியணும். இது சாதாரண விஷயந்தான், ஆனால் இது நம் செயல் அல்ல அப்படின்னு நினைக்கிறதுக்கும் புரிஞ்சிக்கிறதுக்கும் ஏற்றுக்கிறதுக்கும் ஒரு பக்குவம் வேணும். ஏன்னா நம்ம எல்லார் வாயிலையும் நான் செய்தேன், நான் படித்தேன், நான் எழுதினேன், நான் ஓடினேன், நான் குதித்தேன் அப்படி தான் சொல்ல வரும். அதுதான் கரெக்டும் கூட. ஆனால் மனசுக்கு தெரியணும், என்னை பாட வைத்தவன் ஒருவன், என் பாட்டுக்கு அவன்தான் தலைவன் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சு, இப்போ தண்ணி குடித்தேன்னா நான் தண்ணி குடித்தேன்னு தான் சொல்லுவோம், அது குற்றம் அல்ல. தண்ணி இறங்கணுன்னா தான் இறங்கும், அங்கே இறங்கிறதுக்கு வழி இல்லைன்னா இறங்காது. என்றைக்கும் இறங்கின தொண்டை தானே, சில சமயங்களில் இறங்க மாட்டேங்குது. ஏன்? அங்கேருந்து ஒரு ஆள் தடுப்பு போட்டால் இறங்காது, தடுப்பு இல்லைன்னா இறங்கும். கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஒரு நாளைக்கு கண்ணு பார்க்க முடியல, ஏன்? காது கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், எவ்வளவோ கேட்குறோம், என்றைக்கோ ஒரு நாள் கேட்க முடியல, ஏன்? பேசிக்கிட்டே இருக்கிறோம், என்றைக்கோ ஒரு நாள் பேச முடியல, ஏன்? நம்முடைய உடம்பு எதோ காரியங்கள்லாம் பண்ணுச்சு நம்முடைய இன்பத்தை தேடி, ஆனால் இப்போ கையை தூக்கணுன்னா தூக்க முடியல, ஏன்?
சிந்திக்கணும், சிந்திக்க முடியல ஒரு கண்டிஷனில். ஏன்? ஒரு சிலரால் அவங்க அவங்க இருக்கிறதையே அவங்க உணராமல் கூட சிலர் இருக்காங்க. அதாவது சுவாசம் மட்டும் இருக்கும், வேறு எந்த உறுப்பும் வேலை செய்யாது. சாப்பாடு கொடுத்தா ஜீரணமாகும். அதுவும் யாரோ கொடுத்தா அது சாப்பிட்றோன்ற உணர்வே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அது போல் எதுவுமே இறைவன் உள்ளே இருந்து இதை நீ செய், இதை நீ செய்ய நான் அனுமதிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நாம் செய்கிற காரியங்கள் சக்ஸஸ். அதனால தான் ஒரு பிள்ளையார் சொல்லி எந்த காரியத்துக்கும் நம்ம மனசளவில் போகணும், இறைவா இதை நான் செய்கிறேன், நல்லா அமையணும், சரியாக அமையணும். அதாவது எந்த ஒரு காரியத்தை செய்யும்பொழுதும் நம்ம மனசில் நினச்சிக்கணும், இறைவா இந்த செயல் நடக்கிறதுக்கு, நல்லபடியாக நடக்கிறதுக்கு உன்னுடைய கருணை வேணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி எல்லாம் எப்போவுமே எல்லாத்துக்கும் ஒரு பிள்ளையார் துதி ஒன்று சொல்லுவாங்க. அது சொல்லிவிட்டு அப்புறம் படிக்க ஆரம்பிப்பாங்க குழந்தைங்க. இப்போ அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு காலம். அதை விட இன்னும் சொல்லப்போனால் கடவுளே இல்லைன்னு தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு காலம். இல்லதற்கு இல்லை பெயர், கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாத கடவுள் இவங்க ஏன் பேர் வைக்கிறாங்க இல்லையா? அதுவே ஒரு வேடிக்கை வினோதமாக தான் எனக்கு தெரியுது. மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியாது. நான் கடவுள் இருக்காரா இல்லையான்னு ஆராய்ச்சியை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலை, நம்புங்க. இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். ஒரு லட்டு சாப்பிட்றோம், இனிப்பாக இருக்குது. நான் லட்டு சாப்பிட்டேன், இனிப்பாக இருக்குன்னு சொல்கிறேன். இன்னொருத்தருக்கு இந்த லட்டை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன், ஒரு மணி நேரம் சொல்கிறேன். அவருக்கு இந்த லட்டோட சுவையை சொல்ல முடியும், சுவையாக இருக்கும்னு சொல்ல முடியும். சுவையை அனுபவித்து உணர வேண்டும். இது நம்பிக்கை சார்ந்த விஷயம். இந்த நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தான் இறைவன். உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. உண்டுன்னு சொல்கிறவங்களுக்கு இதெல்லாம் புரியும், இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இது வேண்டாம் இல்லையா? அவங்களுக்கும் ஒரு காலம் வரும், அப்போ அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த உண்டுன்னு சொல்கிறவங்களாம் நம்ம கட்சிக்கு வாங்க, நாம் ஒரு கட்சி. அதனால் வாழ்க வளமுடன். இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த நல்ல விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல விஷயம். அது உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி எடுத்துக்கோங்க. ரசிக்கிறவங்க, நல்ல விஷயம்னு நம்புகிறவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். இந்த வாழி என்னாலும் மெய்மை. இந்த பதிவு மக்களுக்கு போய் சேரணுன்ற ஒரே ஆசையில் நான் எதையோ சொல்லிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்பி சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலையா அப்படின்னு எனக்கு தெரிஞ்சால் தான் இந்த தலைப்பில் தொடரலாமான்னு நான் யோசிப்பேன். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் கருத்து சொல்கிறது, நான் இந்த செயலை செய்யலாம் வேண்டாம், இல்லை இன்னும் கொஞ்சம் மாற்றணும், இல்லை இன்னும் கொஞ்சம் குறைக்கணும், இன்னும் அதிகப்படுத்தணும், இதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்ககிட்ட கருத்து கேட்குறேன். அது சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். வாழி என்னாலும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. திருமூலர்கிட்ட இருந்து சுரங்கத்தில் பொருள் எடுக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஞான நூல்கள்லேருந்து நம்ம கை வச்சு எடுக்க ஆரம்பித்தோன்னா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு இருக்குது பொக்கிஷங்கள். அது தீராத பொக்கிஷம். எவ்வளவு எடுத்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்குது. ஒரு பாடல்லேருந்து நான் சொல்கிறதெல்லாம் சும்மா ரொம்ப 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 கடுகத்தனை. இந்த ஒரே பாடலுக்கு ஒரு மணி நேரம் விளக்கம் சொல்லக்கூடிய அறிவாளிகள், ஞானியர் இருக்காங்க. நான் சும்மா விளையாட்டு குழந்தைங்க பேசிக்கிற மாதிரி சின்ன வகுப்பில் படிக்கிற பாடப்புத்தகம் போல் நான் கொஞ்சம் படிச்சுட்டு இது நல்லா இருக்குது, இது பிடிச்சிருக்கு. எனக்கு ஒரே நோக்கம் என்னென்னா, அருட்பாடல்களில் சொல்லப்பட்ட கருத்து இதில் இருக்குது. அந்த ஒரே நோக்கில் தான் நான் போயிட்டு இருக்கேன். எனக்கு அருட்பாடல்கள் தான் முன்னாடி தெரியும், அதுக்கு வேறு எதுவுமே தெரியாது. இப்போ தான் சமீப வருஷங்களாக அதில் சொல்லப்பட்டது இங்கே சொல்லியிருக்காங்களே, ஆஹா பாடல்கள் அருட்பாடல்களில் இருக்கிறது தோர்க்கே, அதே கருத்து இவர் சொல்லியிருக்காரு, இதே கருத்தை தான் சாமி சொல்லியிருக்கார் அப்படின்ற நோக்கில் தான் நான் பார்க்குறேன். அதனால் உங்களோட கருத்து எனக்கு உதவியாக இருக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.